green touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் அப்படியே பாருங்கள் சார், ஒரு ஏக்கரு. அந்த செங்கல் அறுத்து வச்சுருக்கிறது அப்படியே பாருங்க, ஸ்கொயராக இருக்கும். நல்ல ரெட் சாயில் பூமி சார். அந்த பனைமரம் வரைக்கும் இருக்குங்க. நமக்கு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நூறு இரநூறு இரநூத்தம்பது அடியிலேருந்து முந்நூறு அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் வரும் சார். என் வண்டி நிற்க பாருங்கள், இது ரோடு ஃப்ரண்டேஜ். அப்படியே பாருங்கள், நல்ல ரெட் சாயில் பூமி சார். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.